அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நான் எடுத்திருக்க டாபிக் வந்து ஹிஜாப். ஹிஜாப் வந்து நம்ம வீட்டில் இருக்கும்போதும் சரி ஒழுக்கமாக ஹிஜாபோட தான் இருக்கணும். முழுமையாக மறைக்க வேண்டிய பகுதி எல்லாத்தையும் மறைச்சி தான் நம்ம வந்து இருக்கணும். இப்போ வீட்டில் இருக்கும் போதே நமக்கு தேவை ஏதோ ஏற்படுது, அப்போ வந்து நம்ம ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம வந்து அந்த பொருளை வாங்குறதுக்காக நம்ம வெளியில் வரா மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம முழுமையாக ஹிஜாப் அணிஞ்சதோடு தான் நம்ம வந்து வெளில வரணும். அதே மாதிரி இப்போ நம்ம ஏதாவது கடைக்கு போகிறோம் வெளியில் அப்படின்னு சொன்னால் அப்பயும் நம்ம என்ன செய்யணும், முழுமையாக ஹிஜாப் அணிஞ்சதோடு தான் நம்ம வந்து கடைக்கும் நம்ம வந்து வெளியிலையும் நம்ம முழுமையாக ஹிஜாப் அணிஞ்சோடு தான் போகணும். அல்லாஹ் தாலா குரானில் சொல்கிறான், உங்களுடைய முந்தானைகளால் உங்களுடைய மார்பகங்களை மறைத்து கொள்ளுங்க அப்படின்னு வந்து அல்லாஹ் சொல்கிறான். தொழுகும்போது நம்மளுடைய ஹிஜாப் முறை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய உடல் முழுவதையும் மறைச்சி தலையில் ஒரு முடி கூட தெரியாத அளவுக்கு நம்ம வந்து ஹிஜாப் வந்து அணிஞ்சிருக்கணும். அப்போ முகம், மணிக்கட்டு, கால், கரங்கால் இது மட்டும்தான் நமக்கு வந்து மறைக்கக்கூடாத பகுதி. பாக்கி எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும், முழுமையாக மறைச்சி தான் நம்ம வந்து தொழுகணும். நம்ம முழுமையாக மறைச்சி தான் தொழுகணும். ஹதீஸில் சொல்கிறாங்க, ஒரு பெண் ஐவேளை தொழுகையை தொழுது ரமலான் மாதத்தில் நோன்பு நோர்த்து தன் சம்பாத்தியத்திலிருந்து சதக்கா செய்து அல்லாஹுடைய வீடான ஹஜ்ஜு செய்து தன் கணவனுக்கு கட்டுப்பட்டு யார் நடக்கிறாங்களோ அவங்க வந்து 8 சொர்க்கத்துடைய வாசல்கள் வழியாக அவங்க நுழைவாங்க, அவங்களுடைய பேர் அழைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட ஒரு பெண்மணி வந்து போகிறாங்க. போயிட்டு எனக்கு வந்து வலிப்பு நோய் இருக்குது, என்னுடைய நோய் வந்து குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட துவா செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, அந்த வலிப்பு நோய் வர்றதுனால உங்களுக்கு வந்து நன்மைகள் தான் உங்களுக்கு அதிகப்படுத்துவான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அப்போனா என்னுடைய வலிப்பு நோய் வரும்போது என்னுடைய ஆடை விலகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து நம்மளுடைய சொந்த பந்தத்துங்களோட இருக்கும்போதும் நம்ம முழுமையாக ஹிஜாப் அணிஞ்சதோடு தான் இருக்கணும். நம்மளுடைய கணவன், கணவனுடைய தந்தை, நம்மளுடைய தந்தை, கணவனுடைய பிள்ளைகள், நம்மளுடைய பிள்ளைகள், சகோதரனுடைய பிள்ளைகள், சகோதரியோடைய பிள்ளைகள் எல்லாரும் முன்னாடியுமே நம்ம முழுமையாக ஹிஜாப் அணிஞ்சதோடு தான் இருக்கணும். யார் வந்து அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறாங்களோ நான் திட்டமாக அவங்களுக்கு வந்து வெற்றி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ஷால்லா இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலேயே எடுத்து ஹிஜாபை வந்து நம்ம சரியான முறையில் வந்து போடணும். ரெண்டும் ஒரே இதுதானே.
ரெண்டுமே ஒரே சொல்லலாம்.
ஜாஃபிரா முர்ஷிதா.